அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்று சிவவாக்கியனார் அவர்களுடைய 1லிருந்து 50 பாடலுக்குரிய பாடலும் அதற்குரிய பொருளும் பார்க்க இருக்கிறோம். போற்றியே நமச்சிவாய புயங்களே மயங்குகிறேன், போற்றியே நமச்சிவாய புகலிடம் பிரிது ஒன்றுமில்லை, போற்றியே நமச்சிவாயா புறம் என்ன போக்கல் கண்டாய், போற்றியே நமச்சிவாய ஜெய ஜெய போற்றி போற்றி. அவனருளால் அவன்தாள் வணங்கி. சிவவாக்கியனாருடைய பிறப்பு ரகசியம். பூர்வகத்திலே திருமயிலிசை அப்படின்ற ஒரு தேசத்தில் ஸ்ரீ பிருகுமுனிவ ரிஷி அவர்கள் தன்னுடைய கருவிகளை எல்லாம், அதாவது ஐம்புலன்களையும் இந்திரியங்களையெல்லாம் வெல்லலாம் என்று அடக்கி சிவத்தை பேணின் தவத்திற்கு அழகு என்பது போல ஸ்ரீ பார்வதி சமேதமாகிய பரமேஸ்வரனை உள்ளபடியே மனத்தில் கொண்டு நெடுங்காலமாக தவம் செய்தார். அந்த சமயம் தேவேந்திரன் அவனது தவத்தை கெடுக்க எண்ணம் கொண்டு ஒரு தேவஸ்திரியை அவரிடம் அனுப்பினான். அந்த பெண்ணும் தேவலோகத்திலிருந்து விரைந்து வந்து திருமயிலிசை தம்பதி கண்டு பிருகு முனிவர் தவம் செய்யும் இடத்தை ஆராய்ந்து அவர்பால் சென்று பெண்கள் மயக்க வேண்டிய பல விதத்தாலும் அவரை மயக்கி அவருடைய தபசை கெடுத்து அவரை தன்வசப்படுத்தி அவருடன் கலந்து ஒரு மகனை பெற்று அந்த பதிலேயே அந்த குழந்தையை விட்டுவிட்டு தேவலோகம் சென்றாள். பிறகு பிருகு முனிவரும் தன்னுடைய தவத்தில் இறங்கிவிட்டார். இங்கனம் பிருகு மகரிஷிக்கு பிறந்ததால் அது பிறக்கும் போதே சிவ வென வாக்குடனே வந்த ஸ்ரீ என்று ஸ்ரீ தாயுமான சுவாமிகள் திருவாக்கின்படி சிவசிவா என்ற திருநாமத்தை உச்சரித்து கொண்டே வந்தது. இங்கனம் பிறந்த குழந்தை தாயும் தந்தையும் தன்னை அனுசரிக்காமல் விட்டுவிடவே பசியுடனே சர்வேஸ்வரனை நினைத்து கா கா என்று அழுது கொண்டிருந்தது. அப்போது ஜெகதீஸ்வரர் சக்தி சம்மேளமாக எழுந்தருளி அந்த குழந்தைக்கு எந்தவித துன்பமும் உண்டாகாமல் இருக்கவென்று திருவருள் செய்து அவ்வழுகையை குரலாக மாற்றி சென்று விட்டனர். அது சமயம் அவ்வழியே வந்த பிள்ளை பேரில்லாத திருவாளர் எனும் வேடன் அக்குழந்தையை கண்டு அதிக ஆவலோடு எடுத்துக்கொண்டு தன்னுடைய பத்தினியிடம் கொடுத்தான். அவள் அந்த குழந்தையை வளர்க்கலானாள். இங்கனம் சில நாள் செல்ல தந்தையாகிய திருவாளன்பான் தனக்கு அரிதாக கிடைத்த புத்திரனுக்கு சில ஜோதிட வல்லுநர்களை கொண்டு திரு மயிலிசையில் பிறந்ததால் திரு மயில் இசையான் என்ற திருநாமத்தை சாத்தினார். இங்கனம் அவர் சில ஆண்டுகளுக்கு பின்னர் தம்மை வளர்த்து வந்த திருவாளன் வைஷ்ணவ சம்பந்தியர் இருந்தபடியால் வைஷ்ணவ மதத்திற்கு பிரவேசித்து அதனை சில ஆண்டுகள் ஆராய்ந்து வந்த அதற்கு பயனின்றி தான் உத்தேசமாக உண்டான சிவா என்ற வாக்கின் விசேஷத்தால் சந்தமும் வேத மொழியுமாக பற்றியதுதான் இந்த சிவவாக்கியம். சிவவாக்கியனார் இயற்றிய சிவவாக்கியம் 1 50 பாடல்கள் வரை மூலமும் உரையும். அரியதோர் நமச்சிவாயம் ஆதி அந்தமானதும் ஆறிரண்டு நூறு தெய்வ அன்றுரைத்த மந்திரம் கரியதோர் எழுத்தை உன்னி சொல்லுவேன் சிவவாக்கியம் தோச தோச பாவமாகி தூர தூர ஊடவு. கரியதோர் முகத்தை ஒத்த கற்புகத்தை கைதொழ கலைகள் ஞானமும் கருத்தில் வந்து உதிக்கவே பெரிய பேர்கள் சிறிய பேர்கள் கற்றுணர்ந்த பேரெல்லாம் பெரியதாகி ஓதிட பிழை பொறுக்க வேண்டுமே. இதனுடைய பொழிப்புரை: ஆதி முனிவர்களால் உரைக்கப்பட்ட சாஸ்திரங்களும் புராண நூல்களும் இவற்றிற்கு இடையில் உணரும் உணர்ச்சிகளும் எனக்கு உதயமாகும் பொருட்டு யானை முகத்தை பெற்றவனாகிய கற்ப விநாயகரை நமஸ்காரம் செய்து அருமையான பஞ்சாட்சரத்திற்கு ஆதி அந்தமாய் விளங்கியதும் அநேக கோடி தேவர்களால் மறிக்கப்பட்டதும் கரித்த ரூபத்தை வாய்ந்தமான ஸ்ரீ விநாயகருக்கு முக்கிய மந்திரமாகிய பிரணவ மந்திரத்தை தியானம் செய்து என்னாட் பூர்வ ஜென்மத்தில் செய்யப்பட்ட இஜென்மத்தில் பிராப்துமாகியது நிமிர்ந்து என்னை தொடர்ந்துள்ள மாய சம்பந்தப்பட்ட பாவங்கள் யாவும் தொடராமே நீடிக்கும்படி சிவவாக்கியம் எனும் காரண பெயரை சமைந்துள்ள ஒரு அரிய நூலை சொல்லுகிறேன். ஆனால் இதில் ஏதாவது குற்றங்கள் விரவி கிடப்பினும் வயதிற் பெரியோர்களும் சிறியோர் யாவரும் தாங்கள் கற்றுணர்ந்த கல்வியின் தேர்ச்சியினால் இந்த குற்றங்களை கொள்ளாது குணத்தையே கைகொள்ள கடவார் என்றவாறு இந்த பெரிய பேர் சிறிய பேர் என்ற இந்த வாசகத்திலிருந்து இவர் உரைக்கிறார். அடுத்து இவர் இந்த பெரியவர்களும் சிறியவர்களும் பொறுத்தருள வேண்டும் என்ற வாசகத்தை விட்டிருந்தால் நிறைய பேர் தங்களுடைய ஆராய்ச்சிக்கும் தங்களுடைய மன ஒருமைப்பாட்டுக்கு ஏன் இந்த கருத்துக்களை சொல்ல விளைந்திருப்பார்கள். இவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இவருடைய நூலை யாரும் ஆராய்ச்சி செய்யவில்லை, அப்படியே ஏற்றுக்கொண்டார்கள். இப்பொழுது சிவவாக்கியனுடைய முதல் பாடல். ஆன அஞ்செழுத்துள்ளே அண்டமும் அகண்டமும் ஆன அஞ்செழுத்துளே ஆதியான மூவரும் ஆன அஞ்செழுத்துள்ளே அகாரமும் மாரமும் ஆன அஞ்செழுத்துளே அடங்கலாமலுற்றதே. இதனுடைய பொருள் பொழிப்புரை. வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கின்ற பஞ்சாட்சர கிரமத்தின் கண்ணே சர்வ அண்டங்களும் அவற்றிற்கு இடையே பொருளும் திரிமூர்த்திகளும் யகர மகர பீஜங்களும் ஆகிய யாவும் உதிக்கின்றன என்றவாறு வேதங்களில் சொல்லப்படுகின்ற பஞ்சாட்சரத்தில் இதுவே பஞ்சாட்சரங்களுக்குரிய ஆதியான மூவரும் எனவும் யோகிகளுக்கு யகரமகர ஸ்தானங்களே சிறந்தவை என்றும் கூறுகிறார். இரண்டாவது பாடல் சரியை விலகுதல். ஓடி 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 உட்கலர்ந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கால் கோடி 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 எண்ணிருந்த கோடியே. பொழிப்புரை. ஒவ்வொரு ஆன்மாவிலும் ஜோதி சொரூபமாய் கலந்திருக்கின்ற சுவாமியை தம்முள் கலக்கிறதென்று உணர்ந்து அவனை அறியும் வழியை ஆராய்ந்து பாராமல் காடு மலை மேடு நாடு முதலிய இடங்களை அவனை தேடிக்கொண்டு போய் வீணே இறந்தவர்கள் அநேக மாந்திரங்கள். இப்படி இருப்பதனால் இனி உலக மக்களே நீங்கள் அங்கனம் தெரியாமல் உங்களுக்குள்ளேயே நாடிப்பாருங்கள் என்பது கருத்து. மூணாவது பாடல் யோகநிலை. உருத்தரித்த நாடிலே ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினார் இருத்தியே கபாலமேற்ற வல்லிரேர் விருத்தரும் பாலரும் மேனியும் சிவந்திடும் அருத்தரித்த நாதர் பாதம் அம்மை பாதர் முன்னரே. பொழிப்புரை. சரீரத்தின் முதலாம் சமாயமாகிய மூல நாடிகள் உதிக்கின்ற அதன் கண்ணே ஒடுங்குகின்ற பிராணவாயுவை நல்ல சாதகனத்தை கொண்டு ரேசகம், பூரகம், கும்பகம் முறைப்படி சிரசின் முட்ட செய்து அதனால் அவ்விடத்திலும் அமிர்தத்தை பானம் செய்ய வல்லவராயின் யாரோ அவர்கள் வயோதிகராயினும் பாலகராக இருப்பார்கள். அவர்களுக்கு உண்டாயிருக்கும் நரை திரை தேகம் செம்மை நிறம் இது திருவருளே நமக்கெனப்பட்ட தரித்து கொண்டிருக்கின்ற சிவன் சக்தி இவர்களுடைய திருவடியில் சத்தியமாக மெய்யே ஆகும், பொய்யல்ல என்றவாறு. அடுத்தது தேகநிலை. வடிவு கண்ட பெண்ணை மற்றொருவர் நத்தினால் விடுவனோ அவனை முன்னர் வெட்ட வேண்டும் என்பனே. நடுவன் வந்து அழைத்த போது நாரும் இந்த நல்லுடல் சுடலை மட்டும் கொண்டு போய் தோட்டியிற் கொடுப்பனே. சாமுத்திரிகா லட்சணத்தில் சொல்லியிருக்கக்கூடிய இலக்கணங்களுக்கு சற்று ஏறக்குறைய பொருந்திய அழகுள்ள பெண்ணாக தேடி கல்யாணம் செய்து கொண்ட அவளை வேறொரு புருடன் இச்சையினால் அதை உணர்ந்த கணவன் அவனை சும்மா விட்டு விடாமல் முள்ளல் கொல்ல வேண்டும் என்பான். இங்கனம் அவன் வாஞ்சை வைத்துள்ள அந்த தேகத்தை யமனானவன் வந்து அழைத்து கொண்டு போகும் காலத்தில் அங்குள்ள வெட்டியான் வசம் ஒப்படைத்து விடுவான். அப்படிப்பட்ட லட்சத்தோடு கூடியதனத்தை கொண்டிருந்த மனைவியின் வாஞ்சையால் மற்றொருவரை கொல்ல வேண்டும் என்று நினைத்த இவனை பெரியோர் என்று சொல்லுவாரோ என்று ஐந்தாவது பாடல் முடிகிறது. அடுத்தது ஆறாவது பாடல் ஞான நிலை. என்னிலே இருந்ததொன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்ததொன்றை யான் அறிந்து கொண்ட பின் என்னிலே இருந்ததொன்றை யாவர் காண வல்லீரோ, என்னிலே இருந்துணர்ந்து யான் உணர்ந்து கொண்டதை. என்னுடைய இதய கமலத்தில் உனக்கு உணர்விற்கு கூடாத பல கலவாமற் கலந்திருக்கின்ற ஒரு பொருளை நான் இதுகாரும் அறிந்து கொண்டதில்லை. அங்கனம் கலந்திருப்பதை யான் சுவாச நுகர்மாந்தமாய் அறிந்து கொண்ட பிறகு அந்த சுவாசத்திலே இடைவிடாது அமர்ந்திருந்து என்னுடைய லட்சங்களையும் எனது தலைவனாகிய அவனுடைய லட்சணங்களையும் நன்றாக உணர்ந்து கொண்டேன். இங்கனம் எண்ணிற் கலந்திருக்கின்ற பொருளை அறிந்து கொள்ளும் வலிமையுடையோர் வேறு யாவர் என்று உரைக்கின்றார். அடுத்தது ஏழாவது பாடல். இதுவும் அது. நினைப்பதொன்று கண்டிலே ஏரில்லாத வேறில்லை, நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாயை மாயையை அனைத்துமாய கண்ட மாதன் அனாதியும் அனாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு தெங்களே. நான் எண்ணுகின்ற எண்ணமெல்லாம் நீயே முன்னின்று எண்ணுவிக்கின்றாய் ஒழிய வேறில்லை. அங்கனம் உணரும் என்னுடைய நல் உணர்ச்சியை ஒரு மாயையானது வெளிப்பட்டு வந்து நினைக்கலாகவும் மீண்டும் மறக்கலாகவும் செய்து கொண்டு விடுகிறது. அது என்ன மாயமோ தெரியாது. ஆனால் ஒருவாறு அதை நீக்கிய காலத்தில் சர்வ பொருள்களாகவும் கண்டிரப்படாத பொருளாகவும் அனாதி பொருளாகன நீ எனக்குள் கலந்திருக்கின்றதாகவும் நான் உனக்குள்ளாகி அடிமைப்பட்டிருப்பதாகவும் தெரிய வருகிறது. அப்படி இருந்தால் நான் உன்னை எவ்விடத்தினின்று எப்படி துதி செய்வதோ எனக்கு தெரியவில்லையே என்று ஏழாவது பாடல் முடிகிறது. எட்டாவது பாடல் சர்வம் சிவம். மண்ணும் நீ விண்ணும் நீ மறிகடல்கள் ஏழும் நீ எண்ணும் நீ எழுத்தும் நீ இசைந்த பண் எழுத்தும் நீ கண்ணும் நீ மணியும் நீ கண்ணிலாடும் பாவை நீ நன்னு நீர்மை நின்ற பாதம் நண்ணுமாறு அருளினாய். பொழிப்புரை. பஞ்சபூதங்களும் மடிகின்ற தன்மையுடைய சத்த சாகரங்களும் கணிதங்களும் இலக்கண விசேஷங்களும் இசை நூலின் விஷய மாத்திரை எச்சங்களும் கண்ணும் கண்ணின் மணியும் இதில் கண் பாவையும் ஆகிய யாவும் நீயாகவே இருக்கிறாய். ஆகையால் ஆன்ம கோடிகள் அடைந்துய்யும்படியான தங்களுடைய திருவடிகள் அடையும் விதம் எப்படியோ அறியோம், அதை தாங்களே அருளி செய்ய வேண்டும். அடுத்து ஒன்பதாவது பாடல் சிவத்தின் உண்மை. அறியுமல்ல அயனுமல்ல அப்புறத்தில் அப்புறம் கருமை செம்மை வெண்மையை கடந்து நின்ற காரணம் பெரியதல்ல சிறியதல்ல பற்றுமின்கள் பற்றுமின்கள் துரியமும் கடந்து நின்று தூர தூர தூரமே. நம்மையெல்லாம் காப்பாற்றி கரையேற்றுவதே ஒரு தொழிலாக பூண்டுள்ள அந்த பொருள் விஷ்ணு அல்ல, பிரம்மன் அல்ல, இந்த இருவரும் மட்டுமல்ல, ருத்ரனும் அல்ல. அதற்கு அப்புறமான் யாதொரு நிறத்தும் சம்பந்தமும் பெரியதும் சிறியதும் எதுவுமே அல்ல. ஆயினும் அது துரியதுர ஸ்தானத்தில் விளங்கும் பொருளே ஆகும். தொடர்ந்து செல்லுவோருக்கு தூரத்தில் போய் அவர்களுக்கு ஒரு கஷ்டத்தை விளைவிக்கும் இப்படிப்பட்ட பொருளை ஓர் உலக மக்களே நீங்கள் பிடித்து கொள்ளுங்கள். பிடியாது விட்டுவிட்டால் நீர் ஒரு காலும் முந்தி அடைய மாட்டீர்கள். 10வது பாடல் யோகநிலை. சாத்திரங்கள் ஓதுகின்ற சட்டநாத பட்டறை வேர்த்திரைப்பு வந்த போது வேதம் வந்து உதவுமோ மாத்திரை பொதுமுலே மறிந்து தொக்க வல்லிரே சாத்திரப்பை நோய்களேது சக்தி முக்தி சிக்தியே. பொழிப்புரை. 4 வேதங்களையும் 6 சாஸ்திரங்களையும் தினந்தோறும் பாராயணம் செய்து வருகின்ற ஓ பட்டரே, உங்களுக்கு வேர்வையும் இறைப்பும் உண்டாகவிருக்கின்ற சாமத்திசையில் இப்பொழுது பாராயணம் செய்யப்படுகின்ற இந்த வேதங்கள் வந்து உதவுவாமோ? ஆகையால் நீங்கள் ஒரு மாத்திரை நேரமாயினும் உம்மிடமிருந்து வெளிப்பட்டு 8 அங்குலம் வீணே போகின்ற வாயுவை அடக்கி யோக சாதனம் செய்வீரானால் எந்த ரோக பீடிப்பையும் அல்லாமல் சிவயோக சாம்ராஜ்யத்தை பெற்றிடுவீர் என்றவாறு. இப்பொழுது 10 பாடலுக்குரிய பாடலும் உரையும் முடிந்தது. இந்த சிவவாக்கியனாருடைய பாடல்களுடைய பாடலும் உரையும் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். அடுத்த பகுதியில் அடுத்து 11வது பாடலிருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.